அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான். அதாவது மரங்களினுடைய பயன்கள் பற்றி பார்ப்போம். மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு நாம் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகின்றது. காடுகள் மற்றும் மரங்கள் மேகங்களை வந்து மழை பொழிய உதவுகின்றன. மரங்களின் வேர்கள் மண்ணை பிடித்து கொள்வதால் பெருமளவு மண்ணரிப்பு தடுக்கப்படுகிறது. உணவு, மருந்து இரண்டுக்கு உபயோகம். பழங்கள், பல மூலிகைகள் தருகின்றது. கோடை காலங்களில் வெப்பத்தை குறைக்கின்றது. குளிர்ந்த காற்றை நமக்கு தருகின்றது. நன்றி.